Dhanush, ஐஸ்வர்யாக பிரிவு குறித்து பேசிய bilvanraganathan, இருவர் மீது பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களையும் குற்றச்சாட்டுக்களையும் சுமத்தினார். இதற்கு பல கண்டனங்கள் எழுந்தாலும் தனது யூடியூப் சேனலுக்காக வாய்க்கு வந்ததை பேசி வருகிறார். சமீபத்தில் ராதிகா sarathkumar குறித்தும் விஜயகாந்த் குறித்தும் பேசி வம்பில் மாட்டிக்கொண்டார் bilvanraganathan. திருவான்மியூர் பீச்சில் தற்செயலாக பயில்வானை சந்தித்த ராதிகா அவரை அந்த இடத்திலேயே வைத்த லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியுள்ளார். இது கோலிவுட்டில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. தற்போது bilvanraganathan லட்சுமி ராமகிருஷ்ணன், கஸ்தூரி, ஓவியா மற்றும் பத்திரிகையாளர்கள் என அனைவரையும் ஒட்டுமொத்தமாக விமர்சனம் செய்து ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள நடிகை கஸ்தூரி தனது ட்விட்டர் பக்கத்தில் பயில்வான் ரங்கநாதனை விளாசியுள்ளார். அந்த ட்விட்டர் பதிவில், அசிங்கத்தை மிதிக்க கூடாதுன்னு தள்ளி நடக்கிறோம், அது பயம் இல்லை. கண்ட நாயோட எதுக்கு வம்புன்னு பார்த்தேன். இந்த முழு பொய்யனை இனியும் சும்மா விட்டா பெத்த அம்மாவையே கூட தப்பா பேசுவான். வழக்கு வரும், பத்திரிகையாளர்கள் மற்றும் நடிகர், நடிகையின் ஆதரவை கோருவதாக பதிவிட்டுள்ளார்.